அத்துணை தியாகிகளுக்கும் தர்மமிகு சென்னையிலிருந்து எனது மானசீகமான வீர வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இங்கே ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி எண்ணிக்கையில் குறைந்திருக்கிறோம் என்பது நோக்கமல்ல. இந்த நிகழ்ச்சி ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அண்ணன் பார்த்தசாரதி அவர்களுக்கும் அவரோடு தோளோடு தோளுந்து பணியாற்றி கொண்டுள்ள சகோதர பொறுப்பாளர்களுக்கும் நம்முடைய மீனாட்சி அண்ணன் அவர்களுக்கும் திருவள்ளூரிலே மீஞ்சூர் அண்ணன் சோமராஜசேகர்ஜி அவர்களுக்கும் நம்முடைய பிரபுஜி அவர்களுக்கும் புலிப்படையினுடைய தலைவர் அண்ணன் அடுத்து நம்முடைய சிவாஜி அவர்களுக்கும் அத்துணை தலைவர்களுக்கும் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இப்போ இந்துன்னு சொல்றதுக்கே ஒரு தன்மானம் இருந்தால் தான் சொல்ல முடியுங்கிற நிலைமை இருக்கு. அதுலேயும் இப்போ சமீப காலங்களாக தமிழன் இந்த தமிழகத்திலே மூத்த மொழின்னு சொல்றோம். தமிழன் தான் இந்த தமிழ்நாட்டை ஆளகின்றோம், ஆண்டு கொண்டிருக்கின்றோம், ஆள வேண்டும் என்று சொல்கிறோம். ஆனால் உலகத்திலே பல்லாயிரக்கணக்கான மொழிகள் இருக்கிறது. ஆனால் மொழிக்கெல்லாம் கடவுள் இல்லை. அந்த மொழிக்கு ஒரு கடவுள் இருக்கிறார் என்றால் தமிழ் கடவுள் முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். ஆனால் திருப்பரங்குன்றத்தில் சமீப காலங்களாக பத்திரிகையிலும் ஊடகங்களிலும் ஒரு செய்தி தினசரி வந்து கொண்டிருக்கிறது. திருப்பரங்குன்றத்திலே கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்பதற்காக அங்கே தியாகத்தை பல்வேறு காலகட்டங்களிலே காளிதாசி, நம்முடைய ராஜகோபால்ஜி போன்றவரெல்லாம் அந்த மண்ணிலே உயிர் நீத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த திருப்பரங்குன்றம் மலையுச்சியிலே சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை நீதியரசர் அவர்கள் அங்கே கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்று சொல்கிறார். ஆனால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்பதற்காக அப்படி என்று சொல்லி அங்கே கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி இல்லை.
நாங்கள் கேட்பது, இந்த முருகப்பெருமானினுடைய கார்த்திகை தீபம் ஏற்றினால் கலவரம் ஏற்படும் என்று சொல்லும் அரசாங்கம் அங்கே இப்பொழுது சந்தனக்கூடு நடத்துவதற்கும் கொடியேற்றுவதற்கும் அனுமதி கொடுத்தால் கலவரம் ஆகாது என்பது தமிழக அரசினுடைய உண்மையை தகவல் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே உள்ள தமிழர்கள் மானம் இல்லாமல் ரோசம் இல்லாமல் இருக்கிறோம் என்பது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. நாம் இது அரசாங்கத்தை குறை சொல்லி ஒன்றும் இல்லை, எந்த அரசாங்கத்தையும் நம்ம குறை சொல்றதில்லை. ஏன்னா இது இந்துக்கள் வாழுகின்ற சித்தர்களும் முனிவர்களும் நாயன்மார்களும் ரிஷிகளும் யோகிகளும் அவதரித்த புண்ணிய பாரத தேசத்திலே, தெய்வீக தமிழகத்திலே தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு கார்த்திகை தீபம் ஏற்ற முடியவில்லை என்று சொன்னால் அப்பொழுது நம்மிடமே ஒரு சக்தி இல்லைன்னு தான் அர்த்தம். சக்தி இருந்திருந்தால் இந்நேரம் கார்த்திகை தீபம் ஏற்றி இருப்போம். ஒன்றும் இல்லைங்க, ஒரு 4 பேர் போய் கார்த்திகை தீபம் ஏற்றுறதுனால ஒரு பெரிய கலவரம் ஏற்படாது. ஏனென்றால் மானத்தோடு வாழ்கின்ற தமிழர்கள் இந்த மண்ணிலே இதுவரை ஏன் ஏற்றவில்லை என்று எந்த தமிழனாவது போய் கேட்டானா? அரசாங்கத்தை கேட்டானா? இந்து அறநிலைத்துறையை கேட்டானா? ஒருத்தனுமே கேட்கல. அப்படி கேட்கின்ற இந்த மானமுள்ள இங்க தமிழர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறோமே, நாம கேட்டால் என்ன சொல்றாங்க? உங்க மேல இந்த செக்ஷன்ல கேஸ் போட்டாச்சு தலைவரை, நீங்க ஒன்னா முன்ஜாமீன் எடுத்துக்கங்க, இல்லைன்னா வாங்க அப்படின்னு சொல்லி அரசாங்கம் சாப்பாடு கொடுத்து ஒரு 10 நாள் 20 நாள் நம்மளை உட்கார வச்சிருக்கு. ஆனால் அவர்கள் ஒண்ணுமே செய்யல. நல்லா தெரிஞ்சுக்கங்க, நாமெல்லாம் இந்த ரோட்டில் போறவன், கடை வச்சிருக்கிறவங்க, வணிகம் செய்கின்றவர்கள் எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, முருகனுக்கு நம்ம போகிறோம், 500 ரூபாய் கொடுத்தா திருச்செந்தூரில் உடனே கூட்டிகிட்டு போயிடுறான், 200 ரூபா கொடுத்தா இந்த இங்கே நம்முடைய சிறுவாவூருக்கு உள்ளே போய்க்கலாம், 100 ரூபா கொடுத்தா ஏதாவது ஒரு சின்ன முருகர் கோயிலில் போயிட்டு வந்துடலாம். நமக்கு ஏன்னா வம்பு? திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுனேன்னா பழனி பழதண்டாயுதபாணி கோயிலே பூட்டிட்டாலும் யாரும் கேட்க மாட்டான். அப்போ இந்த 4 பேர் தான் போய் கேட்பான். ஐயப்பன் கோயில் இன்னைக்கு கார்த்திகை 1ஆம் தேதியிலிருந்து தை மாசம் வரைக்கும் ஓம் சாமி ஐயப்பா ஐயப்பா வராரு, புலி மேலே வராரு, சிங்கத்து மேலே வராருன்னு சொல்றாங்க. நூற்றுக்கணக்கான பேர் கார்த்திகை தீபத்தில் கார்த்திகை மாதத்திலே மார்கழி மாதத்திலே மாலை அணிவித்து பக்தியோடு செல்கிறார்கள். ஆனால் அந்த கார்த்திகை மாதத்திலே இருக்கின்ற பக்தி, மார்கழியிலே இருக்கின்ற பக்தி, நம்முடைய ஐயப்பன் கோயிலிலே பெண்கள் உள்ளே செல்லலாம் என்று சொன்னபோது எந்த ஐயப்ப பக்தர்களுக்கும் ரோஷம் அல்ல. அப்போ ரோஷம் யாருக்கு வந்தது? இந்த காவி கொடி பிடிக்கிறவங்களுக்கு தான் வந்தது.
ஏன்னா அது ஐயப்பன் என்பவர் அதற்கென்று ஒரு வழிமுறை இருக்கிறது, அதற்கென்று சடங்குகள் இருக்கிறது. அங்கே வயதானவர்கள் கோயிலுக்கு, பெண்கள் கோயிலுக்குள்ள போகும் எங்கேயும் தடுக்கல. 10 வயசுக்குள்ள இருக்கிற பெண்கள் கோயிலுக்கு போகலாம், 50-60 வயசுக்கு மேலே இருக்கிற பெண்கள் கோயிலுக்கு போகலாம் கார்த்திகை மாலை அணிவிந்து. ஆனால் அப்பொழுதும் ஒருத்தரும் கேட்கல. இப்போ திருப்பரங்குன்றத்தில் ஒரு உண்மையிலேயே அந்த பூர்ணச்சந்திரன் என்கின்ற சகோதரர் இறந்து போனார். அவர் ஏதோ இந்த அமைப்பில் பொறுப்பில் இருக்கிறவர் இல்லை, அவர் மானமுள்ள இந்துவாக இருந்தான், தமிழனாக இருந்தான். தமிழ்நாட்டிலே முருகனுக்கு கொடியேற்றவில்லை, முருகனுக்கு தீபமேற்றவில்லையே, நாம் இந்த திருப்பரங்குன்றத்திலே இருப்பதை விட இந்த மண்ணிலே மரணிப்பதே நல்லதுன்னு இறந்துட்டான். அவன் வேணும்னு இறக்கல. ஆனா அவனுடைய இறப்பு ஏதாவது ஒரு 8 கோடி தமிழர்கள் என்று சொல்கிறோமே, அந்த தமிழர்களுக்கு மாசம் நாசம் இருந்தா, வேஷம் இருந்தா ஏதா என்ன சொல்லுவான்? ஒண்ணு இல்லைங்க, ஒரு இஸ்லாமியர்கள் ஒரு கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய வழிபாட்டில் எந்த அரசாங்கமாவது வந்து தலையிடுதா? இப்போ கிறிஸ்துமஸுக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் திருநெல்வேலியில கிறிஸ்துமஸ் கொண்டாடினாங்க. அதில் அவர் பேசுறாரு, திண்டுக்கல், திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இங்க பகுதியில் சர்ச்சுகளை புனரமைப்பதற்காக 1.5 கோடி ரூபாய் கொடுத்துருக்குறோன்னு சொல்றார். அடுத்து சொல்றாரு, திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடியில எல்லாம் இந்த கிறிஸ்துவனுடைய சுடுகாடு, அந்த சுடுகாடை புனரமைப்பதற்காகவும் அதற்கு 5 கோடி கொடுத்துருக்குறோங்கிறார். அடுத்து ஜெருசலத்துக்கு கிறிஸ்துவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றார். எங்க கிறிஸ்துவர்களுடைய அது உங்களுடைய அரசு எடுக்கின்ற நிலைப்பாடு. ஆனால் நீங்க ராமன் கோயிலுக்கு ராமநவமி அன்னைக்கு வானா ராம வெளிநாட்டு கடவுள், வெளி மாநில கடவுள், கிருஷ்ணர் வெளி மாநில கடவுளுங்கிறீங்க. நாங்கள் கேட்பது தமிழ் கடவுள் முருகப்பெருமானை மட்டுமே வணங்குகின்ற தமிழர்கள் வாழுகின்ற தமிழகத்திலே தைப்பூசத்துக்கு எந்த முதல்வராவது அமைச்சராவது வந்து வாழ்த்து சொல்றீங்களா? சரி, அதை கூட விடு. பங்குனி உத்தரம் அப்பவும் வாழ்த்து சொல்றது இல்லை. இன்று பழனியில தைப்பூசத்துக்காக இப்ப இருந்தே நடப்பாங்க.
குறைந்தபட்சம் ஒரு 50 லட்சம் பேர் பழனியில பாத யாத்திரையாக போறாங்க. பாத யாத்திரை அதுல 50 லட்சம் பேத்துக்கு மேலதான் போவாங்க. அந்த 50 லட்சம் பேர் போடுறாங்கல்ல ஒவ்வொரு ரூபா காசு, அதுல வர்ற வருமானம் பல்லாயிரம் கோடி வருமானம். ஆனா எந்த வருமானத்துக்கு அது இந்த அறநிலைத்துறை அக்கௌண்ட்டுக்கு தான் போகுது. அது அக்கௌண்ட்டுக்கு போய் அது என்னென்ன பண்ணுதுன்னா ஒன்றும் இல்லை, ஈரோடு மாவட்டம் பண்ணாரியில் இருக்கிற பண்ணாரியம்மன் கோயிலினுடைய பணத்தில் சென்னை மாநகராட்சியினுடைய கார் வாங்கியிருக்கிறாங்க. ஈரோட்டில் இருக்கிற பண்ணாரியம்மன் கோயிலினுடைய இந்து அறநிலைத்துறையில் இருக்கிற பணத்தை எடுத்து சென்னை மாநகராட்சிக்கு கார் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் இங்க இருக்கிற எந்த பெரிய பள்ளிவாசலில் இருக்கிற வருமானத்தை எடுத்து இந்துக்கு ஒரு வேட்டி எடுத்து கொடுத்துருக்குதா அந்த கவர்மெண்ட்? இன்று வேளாங்கண்ணியில எவ்வளவு வருமானம், அந்த வருமானத்துல ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் எடுத்து நீ வேட்டி தான் எடுக்க வேண்டாம், நலிவடைந்த இந்துக்களுக்காக ஏதாவது ஒரு கோயில் கட்டி கொடுத்துருக்கிறியா? இல்லை வண்டி வாங்கி கொடுத்தியா? சைக்கிளாவது வாங்கி கொடுத்துருக்கிறியா? ஆனால் நம்முடைய கோயிலினுடைய வருமானம் காரு வாங்குறதுக்கும் பைக்கு வாங்குறதுக்கும் காலேஜ் கட்டுறதுக்கும் மாற்று மதத்தவர்களுடைய செயல்பாட்டுக்காகவும் பயன்பாட்டுக்காகவும் நம்முடைய இந்து அறநிலைத்துறையில் இருக்கிற பணத்தை கொட்டி எடுக்கிறாங்க. இது எல்லாம் யாரு கேட்பாங்கன்னா, நாம கேட்டோமா என்ன பண்றாங்கன்னா, வாங்க ராஜசேகர் அப்படின்னு நேராக புழல கூட்டிட்டு போறாங்க. ஏன்னா இந்துக்கள்கிட்ட பக்தி இருக்கே தவிர ஒரு ரோஷம் இல்லை. திருவண்ணாமலை கிரிவலம் 20 லட்சம் பேர் இன்னைக்கு கிரிவலம் போறோம். அது முன்னையெல்லாம் பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் கிரிவலம் போவாங்க. இப்போ மாதம் முழுக்கும் கிரிவலம். குறைஞ்சபட்சம் 10,000 பேர் ஒரு நாளைக்கு 2,000 பேர் சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. எதுக்கு சுத்துறான்னு எனக்கும் தெரியல, ஆனா சுத்துறான். அப்படின்னா பக்தி இருக்கு. திருவண்ணாமலை அண்ணாமலையா இருக்கு, கார்த்திகை தீபம் ஏற்ற முடியாதுன்னு அரசாங்கம் சொன்னா ஒருத்தரும் போய் கேட்க மாட்டான். அப்போ இங்க இருக்கிற 4 பேர் தான் போய் கேட்போம். நாளைக்கு அரசாங்கம் கார்த்திகை தீபம் மலையில ஏற்றினால் தீ பிடித்து மலையில தீ பற்றி வச்சுன்னா பெரிய பிரச்சனையாயிரு, அதனால கார்த்திகை தீபத்தை மலையில ஏற்ற வேண்டாம், கீழேயே பரணி தீபம் ஏற்றுற இடத்துலயே இன்னொரு குழியிட்ட ஏத்துற அப்படின்னு ஏத்துனா அப்போ எவனுமே கேட்க மாட்டான், எந்த கட்சிக்காரரும் கேட்க மாட்டான். அப்பவும் கேட்கறது மானமுள்ள இந்து இயக்கத்தை சேர்ந்த தலைவர்கள் தான் அதுக்காக போராடுறோம். ஏன்னா அண்ணன் சொன்ன மாதிரி மேல்மருவத்தூர் அருகே அந்த கோயில் பெரிய சிவன் கோயில், அதுக்கு பக்கத்துல சிவன் கோயில் பக்கத்துல பார்த்தா பெரிய பெரிய சர்ச்சு, பெரிய பெரிய சிலுவை.
அதை யாரு கேட்பா? யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அங்க இருக்கிற உள்ள இருக்கிற அரசியல்வாதி பூரா பணத்தை வாங்கிட்டு அவனா கட்டிருங்கிறான். அது எல்லா கட்சியுமே. அப்போ இந்த அமைப்புக்கு தான் பெட்டிஷன் கொடுக்குறோம். இப்போ கூட இந்த சுத்தி இந்த இது போனாங்க, பௌர்ணமி அன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடத்துனாங்க, கிரிவலம். அப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 8 வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கினாங்க, இன்றைக்கும் போயிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம்னா, நாளைக்கு நாங்களும் இந்து தாங்க, சாக வரைக்கும் இந்து தான். என் மரணமே இருந்தாலும் இந்துவாக தான் சாக போகிறேன். நாம இந்து இதுன்னு சுத்துற வரோம். அரசியல்வாதிங்க எம்எல்ஏ வாழ்க, எம்பி வாழ்கன்னு சொல்லிட்டா இங்கே இருக்கிற தலைவர்கள்லாம் பெரிய தலைவர்கள். இங்கே இருக்கிறவங்களாம் சாதாரண ஆளுன்னு நினச்சிக்காதீங்க. அது எந்த கட்சி தலைவரை போய் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டா நான் பாட்டுக்கு டெய்லி அவன் வீட்டுக்கு போக வேண்டியதான், 3 வேளை பிரியாணி சாப்பிட வேண்டியதான், நைட்டு ஒரு குவார்டர் சாப்பிட வேண்டியதான், 5000 ரூபா பணத்தை வாங்கிட்டு வந்துட்டே இருக்க வேண்டியதான். திறமையானவங்க. ஆனால் அதற்கெல்லாம் ஆசைப்படாமல் மானமுள்ள இந்துவாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டத்தை அவர் எத்தனை ரூபா கடனாச்சுன்னு தெரியல. மைக் செட்டுக்காரெல்லாம் இனிதான் கடன் கொடுக்கணும். ஏன் அவருக்கு என்ன இந்த கூட்டம் போகிறதுல என்ன இருக்குது? காவல்துறைக்கு போனால் யார் யார் வராங்க, இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா ரொம்ப கண்டபடி பேசுவாங்களாப்பா, அனுமதி இல்லை சார், எப்படியாவது நாங்கள் ஏதாவது வாடி வயிறை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்னானே வள்ளலார், அந்த வள்ளலார் பிறந்த மண் இந்த மண். ஒரு சின்ன கூட்டம் போட்டுக்கிறேங்க. அதெல்லாம் போட்டு சார், சத்தியமாக ஒன்றும் தகவல், இங்கெல்லாம் ஒருத்தர் சண்டை போட மாட்டாங்க, நாங்கள் பேசுறது நாங்களே கேட்டுட்டு போயிடுறோம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு அனுமதி வாங்கிட்டு வந்து அவர் கம்முன்னு இருந்திருந்தா அவருக்கு ஒரு 10,000 20,000 மிச்சம் தானா? ஆனால் அவர் உள்ளத்திலும் இந்த சமுதாயத்துக்காக பணியாற்ற வேண்டும், ராமனுக்காக பணியாற்ற வேண்டும், கிருஷ்ணருக்காக பணிமாற்ற வேண்டும். ராமன், கிருஷ்ணர், முருகர் இவரெல்லாம் நம்முடைய முன்னோர்கள், அவர்களுக்காக பணியாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு கூட்டத்தை கூட்டி நம்மளை எல்லாம் வாழ்ந்து என்று வாழ்த்துங்கள், முருகனை பற்றி பேசு, கிருஷ்ணரை பற்றி பேசுன்னு சொல்றாருன்னா அதற்கு ஒரு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இந்துவாக பிறப்பது புண்ணியம். அதிலும் பாரத தேசத்திலே தெய்வீக தமிழகத்திலே இந்துவாக பிறக்க வேண்டுமானால் நீ புண்ணியம் செஞ்சிருந்தா தான் இங்க இந்துவா பிறக்க முடியும். நீ சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்காவில் கூட பிறக்கலாம். அங்க நீ பிறந்து பாலும் கிணறுமா இருக்கலாம், பணம் காசோடு இருக்கலாம். ஆனால் இந்த சித்தர்கள், முனிவர்கள், நாயன்மார்கள் எல்லாம் ஓடி ஆடி விளையாடிய தெய்வீக தமிழகத்திலே நீ இந்துவாக பிறக்க வேண்டுமானால் நீ புண்ணியம் செய்திருந்தால் தான் புண்ணியம். அதிலையும் திருப்பரங்குன்றம் முருகனுக்காக போராட என்ற சக்தி உனக்கு இருக்குன்னா முருகனுடைய வாரிசாக இருந்தால் தான் நமக்கெல்லாம் சக்தி கிடைக்கும். அதனாலதான் இப்போ திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி உள்ள ஒவ்வொரு கிராம மக்களும் தன்னெழுச்சியாக முந்தானேத்து கொடியேற்றுவதற்கு இஸ்லாமியர்கள் அங்கே செல்கிறார்கள். ஒரு வயதான பெண், ஒரு அம்மா, அது ஒரு 50-60 வயசு இருக்கு. உடனே அதை விடுங்க சார், நாங்க போய் நாங்க தீபம் ஏற்றி ஆகணுங்கிறாங்க. ஆனால் அந்த வயதான பெண்கள் எந்த அமைப்பிலையும் இல்லை, எந்த அமைப்பிலையுமே இல்லை. அப்போ இந்துக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரோஷம் வருது. இதை நினைவூட்டுகின்ற வகையில் அப்பொழுது ஒரு 100 ஆண்டுகளுக்கு 500 ஆண்டுகளுக்கு முன்பாக துறவியர் பெருமக்கள் எங்களுடைய காசி விஸ்வநாதர் ஆலயம் முழுமையாக இந்துக்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு போராடினா ஒன்றும் பண்ண முடியல. தினசரி 200 பேர் 300 பேர் கொல்னா. ராமபிரான் பிறந்த ராம் ஜென்ம பூமியிலே ராமனுக்கு ஆலயம் அமைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னான். அப்பவும் பல துறவியர் பெருமக்கள் கொத்து கொத்தாக கொன்று சராய் நதியிலே சடலங்கள் போனது. அப்பவும் ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் உடனே மக்கள் எல்லாம் வெகுண்டெழுந்தார்கள். ராமபிரான் அவதரித்த புண்ணிய பாரத தேசத்திலே அயோத்தி ராம் ஜென்ம பூமியிலே அந்த அடிமை சின்னம் அகற்ற வேண்டும் என்று சொல்லி 1992 டிசம்பர் 6 அன்று அங்கே ராமனுக்கு ஆலயம் அமைப்பதற்கான அடிக்கல்ல அப்பவே போட்டான். அது ஒரு எழுச்சி. அதன் பிறகு இப்போ 2004 ஒரு பெரிய கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இப்போ காவிக்கொடி அங்கே பட்டொலி வீசி பறக்கிறது என்று சொன்னால் அது காவிக்கொடி அல்ல, இந்துக்களினுடைய ரத்தத்திலே உருவாக்கிய கொடி அங்கே பறக்கிறது. சும்மா இல்லைங்க. நீங்க ராமபிரான் அவதரித்த அந்த கோயில் வாழ்நாளில் கட்டுவதை நாம் எல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் நாம் எல்லாம் புண்ணியம் செய்தவர்கள். அந்த ராமரனுடைய கோயிலை கும்பாபிஷேகத்தை காணுகின்ற பாக்கியம் நம்முடைய முன்னோர்களால் நமக்கு ஏற்பட்டிருக்கு. சும்மா ஒருத்தர் ரெண்டு பேர் சாவல, 100 பேர் 500 பேர் சாவல, லட்சக்கணக்கான துறவியர் பெருமக்கள், இளைஞர்கள், பெண்கள் தன்னெழுச்சியாக அந்த ராம் ஜென்ம பூமியை மீட்பதற்காக போராடினார்கள். அன்று அங்கே போராடியதின் விளைவு இன்றைக்கு 60 வயசு பாட்டி நான் ராமனுக்காக எப்படி எங்களுடைய முன்னோர்கள் அங்கே போராடி ராமபிரானை அந்த ஆலயம் அமைத்தார்களோ அதுபோல திருப்பரங்குன்றத்தை சுற்றி இருக்கின்ற பெண்கள், வயதானவர்கள், அந்த அம்மா சொல்லுது, நான் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும். உடனே காவல்துறை அதிகாரிகள் மேலே ஏற்றக்கூடாதுமா, கதவு பேரிக்காடை திறக்கிற இங்கேயே ஏற்றுங்கம்மான்னு ஏத்துனாங்க. அதனால நம்முடைய லட்சியம் நிச்சயம் நிறைவேறும். ஏன்னா முருகன் சாதாரண ஆள் இல்லை, முருகன் சாதாரண ஆள் இல்லை. அவர் இந்த தமிழகத்திலே பார்த்து கொண்டே இருக்கின்றார்.
அவர் அருளாட்சி புரிகிறார். ஆறுபடை முருகனும் ஒரே முருகன் தான். அந்த ஒரே முருகனும் இங்க இருக்கின்ற 10 கோடி தமிழர்களின் உருவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் அங்கே இந்துக்களினுடைய எண்ணம் நிறைவேறும், தமிழனுடைய லட்சியம் நிறைவேறும். கார்த்திகை தீபம் மட்டுமல்ல, அங்க கார்த்திகை மைந்தன் அங்கே அருளாட்சி புரிவார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் முருகா போற்றி.